திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கர்ணபரம்பரை பகுதி இரண்டு. வீட்டுக்கு சாப்பிட வர்றவா மனசுல கெட்ட எண்ணம் எதுவும் இல்லையான்னு கண்டுபிடிக்கத்தான் பிரண்டை துவையலை செஞ்சு அவளுக்கு போடுவாளாம் என்று பிரண்டையை பற்றி விளக்கியபடியே தான் ஏற்கனவே பறித்து வைத்திருந்த பிரண்டையில் இரண்டு கட்டுகளை எடுத்து வனத்தாயியிடம் நீட்டினாள் நாமகிரி. பிரண்டையில் இவ்வளவு சமாச்சாரம் இருக்கா? வியப்புடன் கேட்டபடியே வனத்தாயி சமையலறையை நோக்கி நடந்தாள். கும்மட்டி அடுப்பில் கரித்துண்டுகள் வெடிக்கும் சத்தத்தை கேட்டு அடுப்பு நன்றாக பற்றி கொண்டு விட்டதை உணர்ந்தாள். வெண்கலச் சட்டியில் கொதித்து கொண்டிருந்த சாதத்திலிருந்து அகப்பையின் மூலம் சிறிது எடுத்து பதம் பார்த்தாள். இவள் பிரண்டையை அறிவதற்குள் சாதம் தயாராகிவிடும். அரிவாள் மனையில் கழுவிய பிரண்டைகளை சிறு சிறு துண்டங்களாக அரிந்தவள் சாதம் தயாரானதும் உலையை அடுப்பிலிருந்து இறக்கிவிட்டு பிரண்டை துண்டுகளை வேக வைத்தாள். வேக வைத்த துண்டங்களோடு புளி, உளுத்தம்பருப்பு, எள்ளு, மிளகாய், தேங்காய், உப்பு ஆகியவற்றை அம்மியில் வைத்து துவையல் அரைத்தாள். துவையல் விழுதை ஒரு கிண்ணத்தில் வழித்து எடுத்தவள் கைகளை கழுவிக்கொண்டு பால் பாயாசம் தயாரிக்கும் வேலையில் இறங்கினாள். நல்லம்மர் துளசி ஐயாவிடம் அபூர்வ கரணி ரகசியத்தை உபதேசம் பெறப்போகிறார் என்பதை கேள்விப்பட்டதுமே மூலிகை வைத்தியர்களிடையே பெரும் பரபரப்பு. அவரை பாராட்டுவதற்காக பலரும் வந்து போய்க் கொண்டிருந்தனர். நல்லம்மரின் சிநேகிதரான இலுப்பைப்பூ வைத்தியவர் தனது நண்பர்கள் சிலருடன் அவருக்கு வாழ்த்து சொல்ல வரப்போவதாக செய்தி அனுப்பியிருந்தார். இரவு சாப்பாட்டை இவர்கள் வீட்டிலேயே முடித்து கொள்ளும்படி நல்லம்மரும் சொல்லிவிடவே வருபவர்களுக்கு பிரண்டை துவையலும் தயிர் சாதமும் பால் பாயசமும் போதும் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டாள் வனத்தாயி. பொதுவாக மூலிகை வைத்தியர்கள் இரவில் அதிகம் சாப்பிட மாட்டார்கள். உரியில் ஊசலாடி கொண்டிருந்த பால் சொம்பை எடுப்பதற்காக மூலையை நோக்கி நடக்க சரியாக வனத்தாயியின் நெற்றியை உரி பதம் பார்த்தது. அம்மாடி! வலித்த தன் நெற்றியை தேய்த்து கொண்டபடியே பால் சொம்பை கையில் எடுத்தாள். உள்ளங்கையினால் நெற்றியை தேய்த்த பொழுது அவளுடைய அகன்ற குங்கும பொட்டு கலைந்து போனதை அவள் உணரவில்லை. அதே சமயம் வாசலில் பரபரப்பு. நல்லவரின் சிநேகிதர்கள் வந்துவிட்டார்கள். செட்டியாரே, வாழ்த்துக்கள். கும்பமுனிவர் சொன்ன ரகசியத்தை உபதேசமாக பெறப்போறீங்க. இவ்வளவு பெரிய பாக்கியத்தை செஞ்சிருக்கீங்க. இலுப்பைப்பூ வைத்தியர் என்கின்ற சோமநாத பண்டரை தன் கையோடு கொண்டு வந்திருந்த நமச்சிவாய சால்வையை செட்டியாரின் கழுத்தில் அணிவித்தார். மற்றொருவர் தன் கையோடு கொண்டு வந்திருந்த சம்பங்கி மாலையை அவர் கழுத்தில் போட்டார். இன்னொருவரோ தன் கையிலிருந்த வெள்ளிமணி மாலையையே செட்டியாருக்கு அணிவித்தார். செட்டியாரே, கேதாரத்திலிருந்து தெரிவிக்கப்பட்ட விசேஷ மணிமாலை இது. இதோ பாருங்க, துளியிலே எவ்வளவு பெரிய ருத்ராட்சம். இதை போட்டுக்கிட்டாலே கீர்த்தி தான். நீங்க வேணும்னா பாருங்க, உபதேசம் வாங்கிய பிறகு நீங்க சித்தராவே மாறிடுவீங்க. நல்லசிவம் செட்டியார் நெகிழ்ச்சியுடன் மணிமாலையை ஏற்றுக்கொண்டார். வந்திருந்த நால்வரில் ஒருவர் மட்டும் பேசாமல் செட்டியாரின் காலில் விழுந்து வணங்கினார். தன்னால் பேச முடியாது என்று கை ஜாடையும் காட்டினார். செட்டியாரே, இலுப்பைப்பூ வைத்தியர் மற்றவர்களை அறிமுகப்படுத்தினார்.
இவர் பெயர் புஷ்பமாலை, சென்னையிலிருந்து வந்திருக்கிறார். இவர் ராமலிங்கம், திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்கிறார். பேச முடியாத இவர் மதுரையிலிருந்து வந்திருக்கிறார். அவருடைய பெயர் பாண்டுரங்கனாம். டான்ஸ் ஆடி ஆடி இடுப்பிலே கையை வச்சு சொன்னார். இலுப்பைப்பூ சிரித்தார். எல்லோருமே நீங்கள் உபதேசம் வாங்க போறீங்கன்னு கேள்விப்பட்டு உங்களை கௌரவிக்கணும்னு வந்திருக்காங்க. இலுப்பைப்பூ கூறி முடிக்க செட்டியார் உணர்ச்சி வசப்பட்டார். உங்கள் பாராட்டு வார்த்தையெல்லாம் கேட்பதற்கு ஆனந்தமாக இருக்கிறது. எனக்கு இந்த பாக்கியம் கிடைத்ததற்கு என் குரு துளசி ஐயாதான் காரணம். அவருக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியவில்லை. அபூர்வ கரணி ரகசியத்தை என்கிட்டே சொல்ல போறார்னா என் மேலே அவர் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கணும், எவ்வளவு பெரிய பொறுப்பை என் மேலே சுமத்தி இருக்காரு. சப்தமாதாமலை மூலிகை ரகசியங்களை பாதுகாக்க நீங்கள் எல்லோரும் தான் எனக்கு உதவணும். அதுக்கென்ன சாமி, உங்களுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறோம்? ராமலிங்கம் கூற ஊமை பாண்டுரங்கன் செட்டியாரின் இரு கைகளையும் பற்றி குனிந்து கண்களில் ஒற்றிக்கொண்டார். எங்கள் எல்லோரையும் நீங்கள் சிஷ்யர்களாக ஏற்றுக்கணும். புஷ்பமலையும் மற்றவர்களும் ஏக குரலில் கூற சமையலறையில் அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த வனத்தாய்க்கு பெருமை பிடிபடவில்லை. உண்மையிலேயே துளசி ஐயா நல்லம்ம செட்டியாரை மிகவும் கௌரவப்படுத்தி விட்டார். பிள்ளை இல்லாத இவர்களுக்கு பிள்ளை வரம் கிடைக்கச் செய்ததோடு இப்பொழுது செட்டியாரையே தன் வாரிசாகவும் நியமித்து விட்டாரே. இந்த பெருமையை காண பிள்ளை நம்பிராஜனும் மருமகள் சுகந்தமணியும் வரப்போவதில்லை. செட்டியார் உபதேசம் பெறப்போவதை பற்றி அவர் பிள்ளை நம்பிராஜனுக்கு கடிதம் அனுப்பியிருந்தார்கள். ஆனால் பட்டணத்து ஹோட்டல் வேலையில் மும்முரத்தில் அவனுக்கு இது ஒரு பெரிய விஷயமாகவே தோன்றவில்லை போலும். தான் சித்ரா பௌர்ணமிக்கு வர இயலாது என்று சொல்லி பதில் அனுப்பிவிட்டான். அவர்களது நலபவன் ஹோட்டல் கிளையை துபாயில் திறக்கும் வேலைகள் இருப்பதால் அவனால் வர முடியாதாம். கூட்டத்தில் செட்டியாரும் மற்றவர்களும் மூலிகைகளை பற்றி பேச அதை கேட்டுக்கொண்டே சமையலை ஒரு வழியாக முடித்திருந்தாள் வனத்தாயி. சமையல் தயார். வனத்தாயி குரல் கொடுத்தாள். அம்மாவுக்கு கண் பார்வை இல்லையா? அட கடவுளே, எதுக்குமா உங்களை சிரமப்படுத்திக்கிட்டு இதை செஞ்சீங்க? ராமலிங்கம் தான் கேட்டார். இதில் என்னங்க சிரமம்? பெருசாக விருந்து ஒன்றும் சமைக்கலை, இதோ இந்த குருட்டு ஜென்மத்தாலே முடிஞ்சது என்றபடியே வெளியேறி தாழ்வாரம் பக்கமாக நகர்ந்து முற்றத்து தூணில் சாய்ந்து உட்கார்ந்தாள். செட்டியாரே வந்திருந்தவர்களுக்கு இலையை போட்டு தண்ணீரை வைத்து உணவையும் பரிமாறினார். சாதத்தை போட்டு பிரண்டை துவையலை உருட்டி சாத குவியலின் உச்சியில் வைத்து நெய்யை தாராளமாக விட்டார். ஆஹா, பனிமலை உச்சியிலே லிங்கத்தை வச்சு நெய்யாலே அபிஷேகம் செய்கிற போல இருக்கு. நீங்கள் பரிமாறுகின்ற அழகு அப்படி இருக்கு. இலிப்பைப்பு வைத்தியர் சிரித்தார். பிரண்டை துவையலை சிறிது எடுத்து நாக்கில் வைத்து ருசி பார்த்தார் ராமலிங்கம்.
இது என்ன துவையல் செட்டியாரே? நல்லமரிடம் கேட்டார். பிரண்டை துவையல். வைத்தியர்கள் சாப்பிட ஆரம்பித்தனர். ஆ, பிரண்டை துவையல் சாதம் படுஜோர், இலுப்பைப்பூ சொன்னார். அமிர்தமாக இருக்கு. சப்பு கொட்டிப்படியே சாப்பிட்டார்கள் வைத்தியர்கள். என் வீட்டிலே கூட பிரண்டை கொட்டி கிடக்குது. ஆனால் என் பெண்டாட்டி ஒரு நாள் கூட இதிலே துவையல் செஞ்சதில்லை. ராமலிங்கம் குறைப்பட்டு கொண்டார். வனத்தாயி புன்முறுவலுடன் அவர்களது பாராட்டுகளை கேட்டுக்கொண்டே இருந்தாள். அப்பொழுது கணீரென்று அவள் காதில் ஒலித்தது ஒரு வெண்கல குரல். சித்தர்களே சொல்லியிருக்காங்க, பிரண்டையை உண்டால் உருண்டை வெல்லலாம்னு. அதாவது பிரண்டையை சாப்பிட்டா நீண்ட நாள் இந்த உலகத்திலே வாழலாம்னு அர்த்தம். இலுப்பைப்பூ வைத்தியர் சிரித்தார். பிரண்டையை உண்டா ரொம்ப நாள் வாழலாம், சரிதான். அதை செய்தவங்களோட திதியில் தானே, செத்தவங்களோட திதியிலே தானே செய்கிறாங்க. அப்படி இருக்கச்சே செத்தப்புறம் செய்கிறதால என்ன பிரயோஜனம்? இலுப்பைப்பூ வைத்தியர் சொன்னதை கேட்டு அனைவரும் சிரித்தபடியே உணவை உண்டு முடித்தனர். நல்லமர் அவர்களுக்கு சுட சுட பால் பாயாசத்தை விநியோகம் செய்தார். வைத்தியர்கள் திருப்தியுடன் அதை குடித்தனர். அப்போ நாங்கள் கிளம்புறோம், இப்போ கிளம்பினாதான் பஸ் கிடைக்கும். அம்மா போயிட்டு வரோம், சமையல் ரொம்ப நன்றாக இருந்தது. முற்றத்தின் தூணை பற்றி கொண்டு இருந்த வனத்தாயிடம் விடை பெற்றனர் வைத்தியர்கள். அவர்களை நோக்கி கும்பிடு ஒன்றை போட்டாள் வனத்தாயி. ஒரு நிமிஷம் திடீரென்று ஒரு குரல் பரபரப்புடன் ஒலித்தது. முற்றத்தில் நின்றிருந்த தன்னை கடந்து யாரோ வேகமாக கொல்லைப்புறத்தை நோக்கி ஓடுவதை உணர்ந்தாள் வனத்தாயி. குழப்பத்துடன் காதை தீட்டிக் கொண்டாள். உவக்! கொல்லையில் யாரோ வாந்தி எடுத்தார்கள். என்னங்க, என்னாச்சு, ஏன் வாயில் எடுக்கிறீங்க? நல்லமரிடம் கேட்டாள். யார் வாயில் எடுக்கிறாங்க என்றாள். நல்லமர் சொம்பு ஒன்றில் தண்ணியை மொண்டு கொண்டே அவளுக்கு பதிலளித்தார். வைத்தியர் ஒருத்தர் தான் வாந்தி எடுக்கிறாரு வனதாயி. சில பேருக்கு மலைச்சாரல் காத்து ஒத்துக்காது. வாந்தி எடுத்த வைத்தியரை நோக்கி சொம்பு நீருடன் நடந்தார் நல்லம்மர். வனத்தாய்க்கு சுருக்கென்றது. மௌனமாக சமையல் அறைக்குள் நுழைந்தவள் பிரண்டை துவையல் வைத்திருந்த கிண்ணத்தின் உள்ளே கையை விட்டாள். வந்திருந்த விருந்தினர்கள் சாப்பிட்டது போக கொஞ்சம் துவையலே எஞ்சி இருந்தது. சற்று முன் கொல்லையில் பக்கத்து வீட்டு நாமகிரி மாமி பிரண்டைக்கட்டுகளை கொடுக்கும்போது சொன்னது ஞாபகத்திற்கு வந்தது. கெட்ட எண்ணத்தோடு வந்திருக்கிற விருந்தாளிங்க வயிற்றிலே பிரண்டை தங்காது, அவங்களை வாந்தி எடுக்க வச்சிடும்னு சொன்னாளே. வைத்தியர்கள் கிளம்பி போன பிறகு தானும் செட்டியாரும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது மெதுவாக இதை பற்றி கேட்டாள் வனத்தாயி. ஏங்க, பிரண்டையை தின்னவங்க வாந்தி எடுத்தா அவங்க வந்த நோக்கம் கெட்டதா இருக்கும்னு பக்கத்து வீட்டு மாமி சொன்னாங்க. யாரு, நாமகிரி மாமியா? குடாக்கு, அதெல்லாம் ஒன்றுமில்லை. அந்த வைத்தியருக்கு பிராண களைப்பு, காலையிலேயே தின்ன சாப்பாடு செரிக்கலை போலும், அவ்வளவுதான். சாப்பிட்டு விட்டு இரவே சப்தமாதா மலைக்கு கிளம்பும் அவசரத்தில் இருந்த செட்டியார் சட்டென்று அந்த பேச்சை கத்தரித்துவிட வனத்தாயினால் தான் அடுத்து கேட்க இருந்த கேள்வியை கேட்க முடியாமலேயே போய்விட்டது. வாந்தி எடுத்த வைத்தியர் யார் என்கின்ற கேள்விக்கான பதிலை மட்டும் வனத்தாங்கி வாங்கியிருந்தால் நடக்க இருந்த பல மரணங்களை தடுத்து இருக்கலாம். பல தவறுகளை முளையிலேயே கிள்ளி எறிந்திருக்கலாம். வந்திருந்த வைத்தியர்கள் நல்லவர்களா இல்லை கெட்ட நோக்கம் கொண்டவர்களா என்ற குழப்பத்துடன் நல்லம்ம செட்டியாருடன் மாட்டு வண்டியில் சப்தமாதா மலைக்கு பயணம் செய்து கொண்டிருந்தாள் வனத்தாயி. நளனை விரட்டும் சனி. நளபவன் திருநெல்வேலியில் பெட்டிக்கடையாக துவங்கிய இந்த சிறு உணவகம் இன்று சென்னையில் நளபவன் செயின் ஆஃப் ஹோட்டல்ஸ் என்ற பெருமையுடன் விளங்குவதற்கு காரணம் அதன் உரிமையாளரும் ஸ்தாபகருமான சிவக்கொழுந்தின் கடின உழைப்பு என்று பத்திரிகை பேட்டிகளில் அவர் மகன் சந்திரசேகர் கூறி வந்தாலும் அந்த ஹோட்டலின் கீர்த்திக்கும் பெருமைக்கும் காரணமே அங்கு தயாரிக்கப்படும் சாம்பார் இட்லி தான். திருப்பதி கோயில் கியூவரிசியைப் போல் நளபவன் சாம்பார் இட்லியை ருசிக்க பலர் படையெடுத்து வருவது வழக்கம். இரண்டே இரண்டு இட்லிகளுக்கு ஆர்டர் தந்துவிட்டு குடம் குடமாக சாம்பாரை அருந்துபவர்கள் வாடிக்கையாளர்கள். நளபவன் ஹோட்டல் சாம்பார் ரெசிபி இதுவரையில் ரகசியமாகவே பாதுகாக்கப்பட்டு வருகிறது. எத்தனையோ பேர் அந்த சாம்பார் தயாரிக்கும் முறையை பற்றி கேட்டும் அவர்களுக்கு பதில் சொல்லாமல் போனது, பதில் தெரியாமலும் போனது. பல ஹோட்டல்கள் அந்த ரகசியத்தை திருட்டுத்தனமாக அறிய முயன்றன. நளபவனில் சாம்பாரை தயாரிக்கும் சமையல்காரர்கள் விலைக்கு வாங்கவும் பல ஹோட்டல்கள் முயற்சி செய்தன. எங்களுக்கு தெரியாதுங்க, ஒரு தாடிக்காரர் வருவார், சமலரை விட்டு எங்களையெல்லாம் வெளியே போகச் சொல்லிடுவாங்க, அவர் உள்ளே என்ன பண்ணுறாருன்னு எங்களுக்கு தெரியாது. சமையல்காரர்கள் ஒரே குரலாக கூற அந்த தாடிக்காரரை பின்தொடர தனியார் உளவுத்துறையை நாடிய ஹோட்டல் அதிபர்களும் உண்டு. ஆனால் இன்று வரை அந்த தாடிக்காரரையோ அல்லது நளபவன் சாம்பார் ரெசிபியையோ யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் நளபவன் சாம்பாரின் புகழ் உலகமெங்கும் பரவிக்கொண்டிருக்க விரைவில் துபாயில் முதல் வெளிநாட்டு கிளையை துவக்குவதில் மும்முரமாக இருந்தார் சிவக்கொழுந்தின் மகன் சந்திரசேகர். சிவக்கொழுந்து விபத்து ஒன்றில் மறைந்து விட்டதாலும் ஹோட்டலின் தரத்திலும் புகழிலும் எந்தவித தொய்வும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக செயல்பட்டார் சந்திரசேகர். தன்னிடம் பணியாற்றி கொண்டிருந்த நல்லம்ம செட்டியாரின் மகன் நம்பிராஜனின் நிர்வாகத் திறமையைக் கண்டு அசந்து போன சந்திரசேகர் தன் கடைசி மகள் சுகந்தமணியை அவனுக்கு தந்து தன் காரைக்குடி ஹவுஸ் மாளிகையில் வீட்டோடு மாப்பிள்ளையாகவும் வைத்து கொண்டு விட்டார். கடல் கடந்து ஹோட்டல் வியாபாரம் பரவுகின்ற பொழுது தனது நான்கு மகன்களையோ பெரிய மாப்பிள்ளையையோ நம்பி பிரயோஜனமில்லை என்பதால் நம்பிராஜனை தன் இரண்டாவது மருமகனாக தேர்ந்தெடுத்து விட்டிருந்தார் சந்திரசேகர். முதல் மாப்பிள்ளை அனந்தகிருஷ்ணன் பெரிய மிராசுதார் குடும்பம், நிலப்புலன்கள் நிறைய இருக்க நான் எதற்கு வேலைக்கு போக வேண்டும் என்று வீட்டோடு இருந்தார். ஆனால் ஜோசியம் நன்றாக தெரியும். துபாய் கிளையை துவக்க நல்ல நாள் பார்த்து கொடுத்ததே அவர்தான். ஆனால் அன்னத்தை விற்கக்கூடாது, குடும்பத்துக்கு அது பாவத்தை சேர்க்கும் என்கின்ற ஒரு சாஸ்திரத்தை அவ்வப்பொழுது கூறி ஹோட்டல் அதிபரான மாமனாரை வெறுப்பில் ஆழ்த்துவார். சந்திரசேகர் நான்கு மகள்களோ மகன்களோ வியாபாரத்தில் அந்த அளவுக்கு அக்கறை செலுத்தாமல் நளபவன் உரிமையாளர்கள் என்ற ஹோதாவில் ராஜாங்க வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருந்தனர். தனி ஒருவராக எல்லா பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டிருந்த சந்திரசேகர் நம்பிராஜன் வந்ததும் எல்லா பொறுப்புகளையும் கழற்றி அவன் தோள்களில் ஏற்றிவிட்டார். முகம் சுளிக்காமல் சிரித்த முகத்துடன் பணியாற்றி வியாபார சவால்களை ஏற்று சற்றே தனது யுக்தியையும் கலந்து நம்பிராஜன் செயல்பட்டதில் முதலில் ஜெனரல் மேனேஜர் பதவியும் பிறகு சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் பொறுப்பும் கடைசியில் வீட்டு மாப்பிள்ளை என்கின்ற கௌரவமும் வரிசையாக வந்தன. நல்லம்ம செட்டியார் மற்றும் வனத்தாயியிடம் கல்யாணத்தின் பொழுதே சந்திரசேகர் சொல்லிவிட்டார், உங்கள் மாப்பிள்ளையை உங்கள் பிள்ளையை நான் வீட்டோடு மாப்பிள்ளையாக வச்சுக்கலாம்னு இருக்கேன், உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபம் உண்டா? நல்லம்ம செட்டியாருக்கு என்ன ஆட்சேபனை இருக்க முடியும்? திருக்குறுங்குடியில் வசித்தபடி சப்தமாதா மலை துளசி ஐயாவிடம் மூலிகை வைத்தியம் கற்றுக்கொள்ளுபவர்களுக்கு ஹாஸ்டலில் படித்த பிள்ளை எங்கே இருந்தாலும் என்ன, எங்கிருந்தாலும் வாழ்க என்று மகனையும் மருமகளையும் வாழ்த்திவிட்டே திருக்குறுங்குடிக்கு திரும்பியிருந்தனர் செட்டியாரும் வனத்தாயியும். அன்று ஞாயிற்றுக்கிழமை. நளபவன் சாம்பார் இட்லி ருசிக்க வழக்கத்தை விட கூட்டம் சற்று அதிகமாகவே இருந்தது. இருக்கும் மேஜை நாற்காலிகள் போதவில்லை என்பதால் மாடியிலிருந்த ஏசி ஹாலுக்கு வாடிக்கையாளர்களை விரட்டி கொண்டிருந்தார் மேற்பார்வையாளர். ஆனால் கூட்டம் அதிகரித்து கொண்டே போக நளபவன் பணியாளர்கள் விழி பிதுங்கி நின்றனர். சென்னையின் மறுகோடியிலிருந்த சாம்பார் இட்லியை ருசிப்பதற்காக குடும்பத்துடன் வந்திருந்த ஒருவர் கடுகடுப்பானார். எவ்வளவு நேரம்தான் நாங்கள் நிற்கிறது? மற்றவங்க சாப்பிட்றதை பார்க்கவா வந்திருக்கோம்? சீக்கிரம் இடத்தை அரேஞ்ச் பண்ணுங்க. சூப்பர்வைசர் ஒரு அல்லாடி அவர்களுக்கு ஒரு வழியாய் இடம் ஏற்படுத்தி தர அந்த குடும்பம் மத்திய அமைச்சரவையிலேயே இடம் கிடைத்துவிட்ட உற்சாகத்துடன் அந்த நாற்காலிகளில் அமரப்போக திடீரென்று ஒரு மூதாட்டி அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தின் மையத்தில் வந்து அமர்ந்து கொண்டாள். தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் வந்து அமர்ந்த அந்த கிழவியை திட்டுவதற்காக அந்த குடும்பத்தினர் கிட்டே வந்தவுடன் அருவருப்புடன் பின்வாங்கினர். அவர்களுக்காக அந்த இடத்தை ஏற்பாடு செய்திருந்த சூப்பர்வைசர் அந்த கிழவி அங்கே வந்து அமர்ந்ததை கண்டதும் கோபத்துடன் பாய்ந்தான். ஏய் கிழவி, இது அவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம், நீ போய் வேறே எங்கேயாவது உட்காரு என்றபடியே அவளை நெருங்கினான். அவளின் முகத்தை கண்டதும் அருவருப்புடன் அவனும் பின்வாங்கினான்.
தலைமுடியெல்லாம் உதிர்ந்து முகமெல்லாம் சீழ்வடியும் இரத்தக்கட்டைகளால் நிறைந்திருக்க ஆழத்தில் எங்கோ மறைந்திருந்த தனது கண்களால் அந்த சூப்பர்வைசரை உற்று பார்த்தாள் அவள். அவங்களை வேற எங்கேயாவது உட்காரச் சொல்லு, எனக்கு சாம்பார் இட்லி கொண்டு வா என்றாள். சொல்லிக்கிட்டே இருக்கேன், சாம்பார் இட்லியா கேட்குற, முதல்ல இங்கேருந்து எழுந்துச்சு போ, சூப்பர்வைசர் அதட்டினான். நான் எதுக்கு எழுந்து போகணும், நானும் உங்கள் ஹோட்டலில் சாப்பிடத்தானே வந்திருக்கேன், கணீர் என்ற குரலில் அந்த கிழவி பதில் கூற அவளது அதட்டலான குரல் சுற்றி இருந்த மேஜைகளில் சாப்பிட்டு கொண்டிருந்தவர்களின் கவனத்தை ஈர்க்க அவளது கோரமான முகத்தைக் கண்டு வெக்கித்தவர்கள் தொடர்ந்து சாப்பிடத் தோன்றாமல் ஒருவரை ஒருவர் தயக்கத்துடன் பார்த்து கொண்டே இருந்தனர். அவர் அமர்ந்திருந்த இடத்தின் அருகில் வருவதற்காக காத்திருந்த குடும்பம் தொலைவில் வேறு சில மேஜைகள் காலியாவதைக் கண்டு வேகமாக அங்கிருந்து நகர்ந்தனர். இருப்பினும் அவளது வருகை வாடிக்கையாளர்களிடையே அருவருப்பினை உண்டாக்குவதை உணர்ந்த சூப்பர்வைசர் செக்யூரிட்டி அழைக்க வேகமாக வந்த காவலர்கள் அவளை அங்கிருந்து விரட்ட முற்பட்டனர். ஏய், மூஞ்சியை பாரு, எழுந்திரு, உன்னை யாரும் உள்ளே விட்டாங்க என்றபடியே ஒருவன் அவளை அதட்டி கொண்டிருக்க எப்படியாவது அவளை அங்கிருந்து கிளப்ப வேண்டும் என்கின்ற அவசரத்தில் அவள் கையை பற்றி தரதரவென்று இழுத்துச் செல்ல அவனது இரும்பு பிடியில் தத்தளித்த கிழவி நிலை குலைந்து தள்ளாட மற்றொரு காவலன் அதற்குள்ளாக அவள் முதுகை பின்னிருந்து பிடித்து தள்ள ஒரே சமயத்தில் இரண்டு காவலாளிகளின் வேகத்தை தாங்க முடியாமல் அவள் கூப்பாடு போட்டாள். இரண்டு காவலர்களும் அவளை பொட்டலமாக சுருட்டி குண்டுக்கட்டாக ஹோட்டலின் வாயிலை நோக்கி நடந்தனர். அதற்குள்ளாக தனது மாடி அறையில் சிசிடிவி கேமரா மூலம் நடந்ததை பார்த்து கொண்டிருந்த நம்பிராஜன் அவசர அவசரமாக கீழே இறங்கி ஓடி வந்தான். காவலர்கள் இருவரும் அந்த கிழவியை ஹோட்டலின் வெளியே தூக்கி எறிய சரியாக அங்கே வந்த நம்பிராஜன் அவளை தாங்கி பிடித்து கொண்டான். என்ன அநியாயம், வயசானவங்களை அதுவும் ஒரு லேடியை இப்படியா நடத்துவீங்க? பாவம், அவங்க டிஃபன் சாப்பிடத்தானே வந்திருக்காங்க, எதுக்காக அவங்களை விரட்டுறீங்க? கோபத்துடன் கேட்டான் நம்பிராஜன். சின்ன முதலாளி அந்த கிழவியை தாங்கி பிடித்தபடியே தங்களை எரித்து விடுவதைப் போல் பார்ப்பதைக் கண்ட காவலாளிகள் வெலவெலத்து போயினர். இல்லைங்க ஐயா, அந்த பொம்பளை சாப்பிட்ட இடத்துல கலாட்டா செஞ்சுது, அதுதான் காவலன் ஒருவன் சொல்ல நம்பிராஜன் முதல் தடவையாக குனிந்து தான் தாங்கி பிடித்திருந்த அந்த மூதாட்டியின் முகத்தை பார்த்தான். கோலி உருண்டைகளாக முழுவதும் இரத்தக்கட்டிகளுடன் காணப்பட்ட அவளது முகத்தை கண்டு மனத்திற்குள் பகீர் என்ற உணர்வலை எழுந்து கொண்டாலும் தன்னை சுதாரித்து கொண்டு முகத்தில் அசூசை பிரதிபலிக்காமல் அவளை தொடர்ந்து ஏந்தியபடியே பேசினான். கலாட்டா செய்தீர்களா பாட்டி? இல்லப்பா, பசி தாங்கலை, சாம்பார் இட்லி கேட்டேன், காசு கூட மடியில் வச்சிருக்கேன். ஆனால் உங்கள் ஹோட்டல்காரங்க என்னை விடவே இல்லை, விரட்டுறாங்க. அந்த கிழவி புகார் கூறினாள். அவ்வளவுதானே பாட்டி, வாங்க என்னோட உட்கார்ந்து சாப்பிடலாம் என்று கூறியவன் அந்த கிழவியை அணைத்தபடியே நுழைவாயிலில் இருந்த வரவேற்பு அறைக்குள் அழைத்துச் சென்றான். சோஃபா ஒன்றில் அவளை அமரச் செய்தவன் பேரர் ஒருவரை அழைத்து நாலு இட்லி சாம்பார் மற்றும் சாத்துக்குடி பழச்சாறு கொண்டு வரச் சொன்னான். சாம்பார் இட்லி வர தட்டினை வாங்கி அந்த கிழவியின் கையில் வைத்தான். கிழவியும் அமைதியாக இட்லியை சாப்பிடத் துவங்க நம்பிராஜன் அரைவாயிலில் நின்றபடியே செக்யூரிட்டி காவலாளர்களுக்கு டோஸ் விட்டு கொண்டிருந்தான். அந்த அம்மா இடத்துல உங்கள் பெத்த தாயை வச்சு பாருங்க, உங்கள் அம்மா இந்த நிலையிலே இருந்தாங்கன்னா இப்படித்தான் அடித்து விரட்டுவீங்களா? உஷ்ணத்துடன் அவன் கேட்க இட்லியை சாப்பிட்டு கொண்டிருந்த கிழவி அவனை ஒரு கணம் திரும்பி பார்த்துவிட்டு மீண்டும் சாம்பாரை தட்டுடன் மெதுவாக உறிஞ்சினாள். காவலர்களை திட்டி அனுப்பிவிட்டு மீண்டும் அறைக்குள் அவன் வரவும் சாத்துக்குடி ஜூஸை குடித்து முடிப்பதற்கும் சரியாக இருந்தது. பாட்டி, நல்லா சாப்பிட்டீங்களா? இன்னும் ஏதாவது கொண்டு வர சொல்லவா? வேணாம்ப்பா, இந்த கிழவிக்கு இதுவே நாளை காலை வரை தாங்கும். அது சரி, பில்லு காசு எவ்வளவு தரணும்? கிழவி கேட்டாள். நீங்கள் ஒன்றும் தரவேணாம் பாட்டி, என்னோட விருந்தாளி நீங்கள், விருந்தாளிக்கு நான் தான் பரிசு கொடுக்கணும் என்றவன் தன் பர்சில் இருந்து ஐநூறு ரூபாயை எடுத்து அவளிடம் நீட்டினான். கிழவி அதை கையில் வாங்காமல் அவனை பார்த்தாள். உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும் தம்பி. ஆனால் இந்த ஐநூறு ரூபாயை உன் சம்பள காசிலே இருந்துதானே தர்றேன்? நடராஜன் நம்பிராஜன் வியப்படைந்தான். ஆமாம் பாட்டி, ஏன் சம்பள காசு தான், நான் இந்த ஹோட்டலில் தான் வேலை பார்க்குறேன். அப்படின்னா வேணாம் தம்பி, இந்த ஹோட்டல் பணம் பாவப்பட்ட பணம், அதை கையால் தொடமாட்டேன் நான். கிழவியின் குரலில் காட்டம் தொனித்தது. நம்பிராஜன் திகைப்புடன் கிழவியை வெறித்தான். ஏன் பாட்டி அப்படி சொல்கிறீங்க? இந்த ஹோட்டல் சாம்பார் இட்லி இப்போ தானே சாப்பிட்டீங்க, சாம்பார் இட்லியிலே இல்லாத பாவம் ரூபா நோட்டில் எப்படி வருது? நம்பிராஜன் கேட்டான். கிழவி கிளம்புவதற்கு தயார் என்பதைப் போல் மெதுவாக எழுந்து நின்றாள். மற்றவங்களைப் போல இந்த ஹோட்டல் சாம்பார் இட்லிக்கு அடிமையாகி அதை சாப்பிட நான் வரலை. சிவக்கொழுந்து செஞ்ச பாவங்களோட பலனை அவன் குடும்பம் எப்போ அனுபவிக்க போகிறதுன்னு பார்ப்ப எப்படி அனுபவிக்க போகிறது, எப்போ அனுபவிக்க போகிறது என்பதை பார்ப்பதற்காகத்தான் வந்தேன். பாட்டி ஹோட்டலின் வாயிலை நோக்கி மெதுவாக நடந்தாள். நம்பிராஜனுக்கு தூக்கி வாரி போட்டது. பாட்டி, என்ன சொல்கிறீங்க? ஆமாம் தம்பி, இந்த ஹோட்டலோட சாம்பாரை ஐம்பது வருஷமாக ரொம்ப சிலாகிச்சு பேசுகிறாங்க. அந்த சுவைக்கு ரொம்ப பேர் அடிமை. சிவக்கொழுந்து பெரிய ஆள் ஆகணுங்கிறதுக்காக பல குறுக்கு வழிகளை கையாண்டான். அதனால் பல குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு. அதை பற்றியெல்லாம் அவன் கவலைப்படலை. சாம்பாரை வச்சு ஒரு சாம்ராஜ்யத்தையே அமைச்சிட்டான். பல பேருக்கு சோறு போட்டதாலேயே என்னவோ அவனோட புண்ணியம் இதுவரைக்கும் அவன் குடும்பத்தை காப்பாற்றிருக்கு. ஆனால் இனிமே அப்படி காப்பாற்றாது. காரணம், இப்போ நான் குடித்த சாம்பாரில் அந்த ஐம்பது வருஷமாக காணப்பட்ட சுவை இல்லை, புளி தண்ணி தான் இருக்குது. இந்த ஜனங்க இதை உணராமல் இன்னும் உங்கள் ஹோட்டல் சாம்பாரை சிலாகிச்சு பேசுகிறாங்க இனிமே சிவக்கொழுந்துவின் குடும்பம் அவன் செஞ்ச பாவங்களோட பலனை அனுபவிக்கப் போகிறது என்றபடியே நடந்தாள் அவள். திடீரென்று அரை வாசலில் நின்று நம்பிராஜனை நோக்கி திரும்பினாள். தம்பி, தப்பா நினைக்காதேப்பா, நீ சிவக்கொழுந்தோட குடும்பத்தை சேர்ந்தவன் இல்லையே? கிழவி கேட்க உறைந்து போய் நின்றிருந்த நம்பிராஜன் தன்னையும் அறியாமல் அவளுக்கு பதிலளித்தான். நான் அவரோட இரண்டாவது பேத்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வீட்டோட மாப்பிள்ளை. நம்பிராஜன் கூற கிழவி அவனை பரிதாபத்துடன் பார்த்தாள். வீட்டு மாப்பிள்ளையா? மாமனார் வீட்டோடையே இருக்கிறியா? நம்பிராஜன் தலையசைத்தான். தப்பு பண்ணிட்டியே தம்பி, சிவக்கொழும் குடும்பத்திலே போய் ஏன் பெண் எடுத்தே? வீட்டோட மாப்பிள்ளையா வேற இருக்கேங்கிற. நளமகாராஜனை சனி விரட்டி பிடிச்ச மாதிரி இந்த நளபவன் குடும்பத்தை பெரிய பாவம் ஒன்று விரட்டிக்கிட்டு வருது. அவங்க அம்போன்னு போக போகிறாங்க. அவங்களோட இருக்காத. அந்த வீட்டை விட்டு விட்டு உடனடியாக தனி குடித்தனம் போய்விடு. அவங்களோட சங்காத்தமே உனக்கு வேணாம். நான் சொல்கிறது பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். நான் சொல்கிறத கேட்டு நட, உனக்குத்தான் அது நல்லது என்றபடியே கிழவி ஹோட்டலை விட்டு இறங்கி நடந்தாள். நம்பிராஜன் ஸ்தம்பித்து போய் நின்றிருந்தான். உயிர் வாங்கிய உபதேசம். துளசி ஐயா தொன்னைக்காது சித்தரின் உருவப்படத்திற்கு முன்பாக தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவர் கண் விழிப்பதற்காக எதிரே பவ்யத்துடன் அமர்ந்தபடியே காத்திருந்தார் நல்லம்மர். தொண்ணூற்றி இரண்டு வயதில் உடல் தளர்ந்திருந்தாலும் மிடுக்காகவே காணப்பட்டார் துளசி ஐயா. பத்து வயதில் சப்தமாதா மலைக்கோவிலை தரிசிப்பதற்காக தன் தந்தை தங்கப்பனுடன் வந்திருந்த துளசி ஐயா தொன்னைக்காது சித்தரின் சீடனாக மாறியதே பெரிய கதை. அவர் கதையை தெரிந்து கொள்வதற்கு முன் சப்தமாதா மலையின் பெருமையை பற்றி அவசியம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சப்தமாதா மலை திருக்குறுங்குடி மலைத்தொடரில் தொடங்கி அகஸ்தியர் கூடம் உள்ள பொதிகை மலை சாரல் வரை நீண்டிருக்கும் மலைவரிசைகளில் இருந்து சற்றே ஒதுங்கி இருக்கும் மலை இது. திருக்குறுங்குடி மலை மேல் நம்பி கோவிலுக்கு போகும் வழியில் திருமங்கை ஆழ்வாரின் திருவரசனை கடந்து சென்றால் வலது புறமாக ஒரு